Taste Daily.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் அவர்கள். அவரிடம் தற்போது வானிலை நிலவரம் எப்படி இருக்கிறது, பொங்கலுக்கு வானிலை நிலவரங்கள் எப்படி இருக்கும் என்பது குறித்து பல்வேறு விஷயங்கள் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
ஆஹ் சார். இப்போ ஒரு இந்த வடகிழக்கு பருவமழையினுடைய அந்த முக்கியமான தாக்கங்கள்லாம் முடிஞ்சிட்டு கொஞ்சம் பனி அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை தான் இப்போ ஃபீல் பண்ண முடியுது. சென்னை மாதிரியான ஏரியாக்கள் இந்த அண்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்கவே பிரதானமாக இதுதான் இருக்கு. அப்படின்ற போது தற்போது இருக்கிற வானிலையிலிருந்து கொஞ்சம் தொடங்கலான் இருக்க தொடங்கலான் இருக்கேன். தற்போது வானிலை எப்படி இருக்கிறது, இந்த பனிப்பொழிவு எந்த அளவுக்கு இருக்கிறது உங்களுடைய பார்வையில?
கண்டிப்பாக. அதாவது ஆஹ் முதல்ல இந்த பனிப்பொழிவிற்கான காரணத்தை நாம முதல்ல பார்க்கணும்.
ம்
அதாவது எந்த ஒரு நிகழ்வும் ஒரு நிகழ்வு தான் பனியையும் கொண்டு வருகிறது.
ம்
அதாவது ஏற்கனவே கடந்த டிசம்பர் முப்பது முப்பத்தி ஓராம் தேதி தமிழ்நாட்டில கொஞ்சம் பரவலா மழைப்பொழிவை கொடுத்தது. அங்கங்கே அங்கங்கே கொடுத்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் தூரல்ல இருந்து மிதமான மழை வரைக்கும் கொடுத்திருக்கு.
ம்
அதிகபட்சமா ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் டெல்டாவுல கொடுத்துச்சு. அந்த நிகழ்வு தற்பொழுது மாலத்தீவு அருகே நிலை கொண்டு மாலத்தீவுக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது கடந்த வாரம். இப்போ அந்த மாலத்தீவை விட்டு விலகி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. மிக வேகமாகவும் போகல, மேற்கு நோக்கி மிக மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த நிகழ்வு தான் இப்போ வட இந்திய குளிரலையை தமிழ்நாடு ஊடாக, குறிப்பாக சென்னையை விட பெங்களூருக்கு கூடுதல் குளிர், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக நீலகிரி எல்லாம் உறைபனி, கொடைக்கானல் கூட உறைபனி, வால்பாறை இதெல்லாம் கடும் குளிரில் இப்பொழுது சிக்கியிருக்கு.
ம்
இதற்கு காரணம் ஆஹ் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடலோட தெற்கு பகுதியில இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியும், புதிதாக ஒரு காற்று சுழற்சி, புதிதாக ஒன்றுன்னு சொல்ல முடியாது, வரிசை கட்டி நிக்குது. ஆனா எல்லாமே ஒன்று இருந்தா எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும்னு சரியா சொல்லலாம். ஆனா நிறைய காற்று சுழற்சிகள் இப்ப இந்திய தீபகற்பத்துல பார்த்தீங்கன்னா மேற்கத்திய இடையூறு அது ரொம்ப இப்ப நமக்கு வட இந்தியாவுல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு, பனிப்பொழிவையும் கொடுக்குது, உறைபனியையும் கொடுக்குது, எல்லா வித வானிலையும் கொடுக்குது.
ம்
மேற்கத்திய இடையூறு என்பது மத்திய தரைக்கடற் பகுதியில இருந்து வரக்கூடியது. அந்த மத்திய தரைக்கடலிலிருந்து வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு சிலது அரபு நாடுகள் வழியாகவும் வருகிறது, சிலது அப்படியே பல்வேறு இடையூறுகளாக அரபு நாடுகளுக்கும் வெள்ளப்பெருக்கு, மெக்கால வெள்ளப்பெருக்கு, மெக்கா அப்படியே குவைத் சிட்டிக்கு அடுத்ததாக கொடுக்கும் போது வெள்ளப்பெருக்கு, இந்த மாதிரியான இடையூறு நிகழ்வுகள்லாம் இந்திய பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
ம்
வட இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே காற்று சுழற்சிகள் தரைப்பகுதியிலேயே நீடித்துக் கொண்டிருக்கு. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் அசாம் எல்லா காற்று சுழற்சிகள் நீடித்துக் கொண்டு. கடற் கடற்பகுதியை பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக அது சிங்கப்பூர், மலேசியா வழியாக சுமத்ரா தீவு வருது. அங்கிருந்து அது ஒன்றன் பின் ஒன்றாக இலங்கை வருகிறது. இலங்கை வந்துதான் ஏற்கனவே இப்ப மாலத்தீவை விட்டு போய்கிட்டு இருக்கு. மேல ஒண்ணு வந்துட்டு இருக்கு.
ம்.
இலங்கைக்கு நெருக்கமா வந்து விட்டது. அதுவும் கிழக்கு காற்றை ஈர்க்கிறது. இதனால டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கு கடும் மேகமூட்டம் காணப்பட்டது. ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவு கூட இன்றைக்கு கொடுத்தது.
ம்.
இந்த நிகழ்வு கரையை வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிற நேரத்துல என்ன ஆகும்னா, அடுத்த நிகழ்வும் சுமத்ரா தீவிட்டு வந்துடும். அப்ப என்ன ஆகும், இதுக்கு வர வேண்டிய காற்றை அது கட்டுப்படுத்தி திருப்பி அழைச்சிட்டு போயிடும்.
ம். ம்.
இதுக்கு வர வேண்டிய காற்றை அது கட்டுப்படுத்திடும். அடுத்து இன்னொன்னு வரும், அதுக்கு வர வேண்டிய காற்றை கட்டுப்படுத்தி, இப்படி ஒன்றோடு ஒன்று சங்கிலி தொடர்போல காற்றின் இணைப்புல இருக்கிறதுனால தமிழ்நாட்டுல குளிர் இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அதாவது எப் நிகழ்வு நம்மளுக்கு அருகே வருகிறதோ அப்ப சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வந்தால் அது புழுக்கத்தை கொடுக்கும்.
ம்.
கிழக்கிலிருந்து காற்று வந்து தமிழ்நாட்டில ஏறினால் அது வந்து கொஞ்சம் அளவான புழுக்கமும் குளிரையும் கொடுக்கும். மியான்மர் பகுதியிலிருந்து காற்று வந்து தமிழ்நாட்டில் ஏறினா கொஞ்சம் நிறைய குளிரையே கொடுக்கும். அது கொஞ்சம் குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமான ஒரு சில்லம் அதிகமாக கொடுத்து ஒரு ஜுரம் போன்ற அசௌகரிய சூழ்நிலையெல்லாம் இப்ப ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே இந்த வடகிழக்கு திசையிலிருந்து கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றை விட வடகிழக்கு வடக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று அது எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வட துருவத்திலிருந்தே வருது.
ம்.
ரஷ்யால இருந்து சீனா வழியாக வியட்நாம், கம்போடியா, லாவோஸ்ல இருந்து வந்து வங்கக்கடல் வந்து இப்ப தமிழ்நாட்டுக்கு ஏறுது. இப்ப அதுதான் நிறைய பேருக்கு உடல் உபாதைகளையும் குளிரை கொடுத்து உடல் உபாயத்தையும் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஈஸியா கொஞ்சம் சளி இதெல்லாம் ஏற்படுத்துகிற ஒரு உபாதையை கொடுக்கும்.
இத்தகைய நிகழ்வுகள் ஆஹ் இத்தகைய நிகழ்வுகள் வந்து இந்த வருஷம் வந்து கொஞ்சம் புதுசா தெரியுதா? ஏன்னா ஆஹ் நீலகிரி போன்ற பகுதிகளில் ஆஹ் கொஞ்சம் பனிப்பொழிவுகள் அதிகமாக இருப்பது, ஆஹ் அதாவது பனிகள் ரொம்ப படர்ந்து காணப்படுவது, இந்த மாதிரியான நிகழ்வுகளை பார்க்க நேரிடுது. அப்போ ஆஹ் அதை வச்சு பார்க்கும் பொழுது இந்த வருடம் இந்த நிகழ்வுகள், இத்தகைய ஆஹ் சுழற்சிகள் இது எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் அடுத்த படிநிலைக்கு போயிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா கடந்த வருடங்களை காட்டிலும்?
கண்டிப்பாக. அதாவது பூமியானது அதிக வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினால்தான் நிகழ்வுகள் இப்ப வரிசை கட்டி நிற்கிறது.
ம்.
இப்ப இந்த நேரத்துல எம்ஜிஓவே வராது. அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நிகழ்வுகள் உருவாகாது பெரிதா. அங்கேயும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கேயும் நிகழ்வு உருவாகிறது, நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியிலையும் நிகழ்வு உருவாகிறது. இரண்டு பக்கமும் நிகழ்வு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா நிறைய அது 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 வந்து நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய காற்று இங்கே கிடைத்தால் கூட மழைப்பொழிவை நிறைய கொடுக்கும். ஆனால் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில காற்றை ஏற்றுவதற்கு பதில் வட இந்திய குளிரலையையும் வடதுருவ குளிரலையும் தமிழ்நாடு ஊடாக இருக்கிறது.
ம்.
அது இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட எல்லாம் படிப்படியா ஆண்டுக்காண்டு இது ஒரு செட்டிங்கை மாத்தி கொண்டு மாற்றிக்கொண்டுதான் இருக்கிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில பாத்தீங்கன்னா பாம் சைக்ளோன் கடுமையான ஒரு பனிப்பொழிவு ஒரு ஏற்பட்டது. இது அதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இதே மாதிரி ஏற்பட்டது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றுல கடும் அந்த பாம் சைக்ளோனை விட ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிகமான பனிப்பொழிவை கொடுத்தது. அதே போல் இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்று பனிப்பொழிவு போல வடதுருவ பகுதிகளில் இப்ப ஏற்ப வடதுருவம் இல்ல, நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இப்பொழுது சூரியன் குத்துக்கதிர் தெற்கே போயிருக்கிறது. நிலநடுக்கோட்டுக்கு வடக்கேயே இந்த குளிர் சுமார் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு இல்லாத குளிரையும், அதுவும் நீர்ப்பனியாக இல்லாமல், அதாவது மூடு பனியா இல்லாம குளிர்பனி, ஒரு அசகுதிரை ஏற்படுத்தக்கூடிய காற்றோட கூடிய ஒரு சாரலோட கூடிய நடுங்கும் குளிர் நாடு முழுவதும் காணப்படுகிறது. இதுல மழையும் இருக்கும்.
ம்
அந்த குளிர்காற்றுக்குள்ளார வெப்ப காற்று நுழைந்தால் மழையும் வரும். வட இந்தியாவுல மழையும் கொடுக்கிறது.
ம் இல்ல, இப்ப நான் அடுத்து அந்த மழைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
இப்போ நேற்றைக்கு வரைக்கும் மெக்காவுல
ஏன்னா இப்போ குளிர் பிரதானமாக இருக்கிறதுனால அதுக்கான காரணங்கள் என்ன அந்த இந்த அதீத குளிருக்கு அப்படின்றதுனா இப்போ நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதன் மூலமாக புரிஞ்சுக்கிறேன். இப்போ அதுல வந்துட்டு நீங்க சொல்றது போல குளிரோடு சேர்த்து அந்த மழையை கொடுக்கும் அப்படிங்கிற வகையில அடுத்ததாக அந்த மழை பற்றி தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். மழையின் நிலவரங்கள் இனி வரும் நாட்களில் எப்படி இருக்கிறது?
அதாவது அதாவது இந்த குளிர்காற்றும் மழையை கொடுக்கும். அதாவது நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கிற தண்ணி, ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐஸ் கட்டிக்குள்ளார ஒரு வெப்ப காற்று நுழைந்த தண்ணியாக மாறும். அதே போலதான் நேற்று வரைக்கும் மெக்காவுல கடும் குளிர், நடுங்கும் குளிர், அங்கேயும் உறைபனி கூட காணப்பட்டது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒட்டகங்கள்லாம் பாலைவனத்துல கடுமையான ஒரு பனிப்பொழிவுல தான் இருந்தது. இப்போ அந்த பனிப்பொழிவுக்கிடையே இன்றைக்கு வெப்பக்காற்று உள்ளே நுழையக்கூடிய தாழ்வு சுழற்சி அங்கே வந்த காரணத்தினால இப்போ அங்க வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கிறது மெக்கால.
ம்
ஆகவே இந்த வெள்ளப்பெருக்கு குளிர்ச்சிகளை ஏற்பட போகுது. அதே போல நமக்கும் வெள்ளப்பெருக்கெல்லாம் இல்லைன்னா கூட குளிர்கால மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதலாக கொடுக்கும் என்று தெரிகிறது.
ம்
அதாவது சராசரிக்கு கூடுதல்னா ஒரு ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்யும் குளிர்காலத்துல, அது ஐந்தோ ஆறோ ஏழோ எட்டோ இந்த மாதிரி ஒரு சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவு ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அதன் அடிப்படையில இன்றைக்கே டெல்டாவில தூறல் நனைக்கும் மழையெல்லாம் காணப்பட்டது. திருவாரூர் மற்றும் வேதாரண்யம் பகுதி, மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதியில இன்றைக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுலாம் காணப்பட்டது. இந்த காற்று சுழற்சி, அதாவது சுமத்ரா தீவு அருகே ஒன்றன் பின் ஒன்றாக, அதாவது பிலிப்பைன்ஸ்ல இருந்து இந்தோனேஷியா, சிங்கப்பூர், மலேசியா வந்து அது அடுத்தபடியாக இலங்கை வந்து தென் குமரிக்கடல் வழியாக அது மாலத்தீவு வழியாக மேற்கு நோக்கி போகும் வழியில ஒரு டச்சிங் கொடுக்கிற காரணத்தினால கிழக்கு காற்றை வந்து தரையேற்றும், குளிர்காற்றையும் கொண்டு வந்து தரையேற்றும் பொழுது வெப்பமான பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது இன்றைக்கு அடிக்கக்கூடிய வெப்பையினால நாளைக்கு அதிகாலையில மழைப்பொழிவை கொடுக்கும். பகல்ல அடிக்கக்கூடிய வெயில்னால இந்த குளிர்காற்று நுழையும் இடத்துல மேற்கே போய் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படியெல்லாம் ஒரு செட்டிங்கை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில பத்தாம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவை தொடங்க போகிறது தமிழ்நாட்டில. ஆனால் மழையே பெய்து கொண்டிருக்காது, குளிருக்கிடையே மழைன்னு தான் சொல்லணும்.
ம்
இரவு ஃபுல்லா குளிர் இருக்கும். பொழுது விடிந்ததும் கடலோரத்துல லேசா மழைப்பொழிவை தொடங்கும். கடற்கரை ஓரத்தை ஒட்டி கடற்பகுதிகளில். வெயில் வந்ததும் ஒரு பத்து பதினொரு மணிக்கு தரைப்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
ம்
அதுவும் அந்த சிஸ்டத்துக்கு எவ்வளவு ஒரு தீவிரம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் எட்டி பிடிக்கும். அது சென்னை கொடுக்குமான்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா டெல்டா மாவட்டத்தோட கடலோர பகுதிகளுக்கு மழை இருக்கும், தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கும்.
இலங்கை நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். அதுக்கபடியே டெல்டா மாவட்டங்களோட கடலோர பகுதிக்கும் தென்கடலோர பகுதிகளுக்கும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில இந்த ஜனவரி பிப்ரவரி கண்டிப்பா டெல்டா கடலோரம் தென்கடலோரம் அடிக்கடி மழை இருக்கும். இது சில நேரங்கள்ல தீவிரம் கிடைக்கும் பொழுது கொஞ்சம் செங்கல்பட்டு வரைக்கும் எட்டி பிடிக்கும், விழுப்புரம் வரைக்கும் எட்டி பிடிக்கும், சில நேரங்களில் செங்கல்பட்டு வரைக்கும் எட்டி பிடிக்கும். பெரும்பாலும் டெல்டாவை தாண்டி கடலூர் வரைக்கும் எட்டி பிடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு, புதுச்சேரி வரைக்கும் எட்டி பிடிக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சில நாள் திருச்சி வரைக்கும் எட்டி பிடிக்கும், மதுரை தாண்டி திண்டுக்கல் வரைக்கும் எட்டி பிடிக்கும் சில நாள். ஒரு சில நாள் நீலகிரி கூட மழைப்பொழிவு கொடுக்கலாம், கிருஷ்ணகிரி கூட மழைப்பொழிவு கொடுக்கலாம். அப்படிப்பட்ட வானிலை ஜனவரி பிப்ரவரியில இருக்கு, ஜனவரி பிப்ரவரியில.
ம். ம்.
அதன் அடிப்படையில பத்தாம் தேதி தொடங்கக்கூடிய மழை பத்து பதினொன்னு பன்னிரெண்டு தேதிகள்ல தூறல் சாரல் லேசான மழை என்று ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கோம்.
இந்த மழையெல்லாம் இந்த மழையெல்லாம் வந்து ஒரு வடகிழக்கு பருவமழை பருவமழையினுடைய தொடர்ச்சியாக எடுத்துக்க கூடாது.
பொங்கலுக்கு இல்ல, வடகிழக்கு பருவமழையோட வடகிழக்கு பருவ காற்று தான் இப்பொழுது வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது.
ஆ.
வடகிழக்கு பருவமழை மழை அளவு புள்ளி விவரங்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட முடித்து விட்டார்கள்.
ஓகே.
இது வடகிழக்கு பருவ காற்று, வடகிழக்கு பருவ காற்று குளிர்காலத்தில் கொடுக்கக்கூடிய மழை.
ஓகே.
வடகிழக்கு பருவ மழை தான், வடகிழக்கு பருவ காற்று தான். வடகிழக்கு பருவ காற்றுல கொடுக்கக்கூடிய மழை டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட முடிச்சிருவாங்க. புள்ளி விவரத்துல மழைப்பொழிவெல்லாம் அதோட முடிச்சுப்பாங்க.
ம்.
இதற்கு மேல வரக்கூடியது ஜனவரி பிப்ரவரி குளிர்கால மழை. அது தனியா ஒரு லிஸ்ட் இருக்கும் குளிர்கால மழை. அது வந்து ஜனவரி பிப்ரவரியில ஒரு ஒரு ஐந்து ஆறு சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கும்.
ஓகே.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வேறுபாடு இருக்கும். சராசரியா தமிழ்நாட்டுல ஒரு ஐந்து சென்டிமீட்டர் மழை கிடைக்கும்னா ஒரு ஆறு ஏழு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட இந்த ஜனவரி பிப்ரவரியில மழைப்பொழிவு கிடைக்கலாம்.
ம்.
ஒட்டுமொத்த சராசரி தமிழ்நாட்டின் சராசரியாக மழைப்பொழிவு கொடுக்கும். பொங்கல் நாளில் கூட மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனா நாள் முழுவதும் பெய்து கொண்டே இருக்கக்கூடிய மழை அல்ல. அதிகாலையில குளிர் இருக்கும், காலையில காலையில கடலோரத்துல லேசா மழைப்பொழிவு தொடங்கும். பொங்கல் நாளிலும் மாட்டு பொங்கல், போகி பண்டிகை இந்த மூன்று நாளுமே மழை இருக்கு. ஆனால் எல்லோருக்கும் ஒரே நேரத்துல கொடுக்காது. குறி சிறிது நேரம் டெல்டாவுல ஒரு பகுதியில கொடுக்கும், அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து வேற ஒரு பகுதியில கொடுக்கும். அதே போல வடகடலோரத்துல கூட கொடுக்க வாய்ப்பு இருக்கு, அஹ் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சில நாட்கள் அது உள்ளே போய் கோயம்புத்தூர் வரைக்கும் கூட கொடுக்கலாம், ஆனால் உறுதி இல்லை. சில நாட்கள் மேற்கு மேற்கு நோக்கி நகர்ந்து போகக்கூடிய நிகழ்வு கூட இருக்கு. இருபதாம் தேதி வாக்குல பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்குல ஒரு வலுவான நிகழ்வு. அது வந்து சாதாரண வடகிழக்கு பருவமழை காலத்துல வந்து அது தாழ்வு மண்டலமா உருவாகக்கூடிய நிகழ்வு தான். அது இந்த நேரத்துல குளிரின் காரணமாக எதிர்த்து போராடி முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் பொழுது செயலிழந்து போய்விடும்.
ம்.
அப்போ ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும், அப்போ கடந்து போகும். அப்போ வந்து இருக்கக்கூடிய குளிரின் சதவீதம் காரணமாக மிதமானது முதல் சற்று கனமழை வரை கூட உங்களுக்கு பிறகு ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் எல்லா மழையுமே டெல்டா, தென் தமிழ்நாடு, கொஞ்சம் உள்ள போன மத்திய தமிழ்நாடு, மேற்கு தொடர்ச்சி மலை, பெரும்பாலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வாய்ப்பு கூடுதலாக இருக்கு.
ஓகே.
சில நேரங்கள்ல சென்னை எட்டலாம், ஏதாவது ஒரு நாள் அது கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் எட்டலாம். இந்த கிருஷ்ணகிரி நீலகிரிக்கு தான் அதிகபட்சம் எட்டுறது வந்து ரொம்ப ரேர் குளிர்கால மழை. இதனால அந்த இடத்துல இந்த சிஸ்டங்கள் வரும் பொழுது நீலகிரி வால்பாறை போன்ற பகுதிகளில் கொஞ்சம் உறைபனி குளிர் அதிகமாக இருக்கும். சில நேரங்கள்ல இந்த நிகழ்வு கடந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, புயலா கிடையாது. ஒரு காற்று சுழற்சியா கடந்து போகும் பொழுது மழைக்கு சாதகமான வெப்பம் கிடைக்கும் பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகும்.
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கலாம், நீலகிரிக்கும் கொடுக்கும், கிருஷ்ணகிரிக்கும் கொடுக்கலாம். ஆனால் குளிர்காலத்துல எவ்வளவு மழை பொழியுமோ அந்த மழை பொழிவோட சற்று கூடுதல் மழை இந்த ஜனவரி பிப்ரவரியில இருக்கு.
ஓகே.
சிஸ்டங்களுக்கு சிஸ்டங்கள் எண்ணற்ற சிஸ்டங்கள் வருது. இந்த குளிர் இடையூறாக இருக்கிறது. இப்பொழுது அதோட ரேஷியோ வெப்பக்காற்று குளிர்காற்றோட சதவீதத்தோட வித்தியாசம் வந்து வேறுபாடு இருக்கிற காரணத்தினால மழை பொழிவு அளவாக பொழிகிறது. ஆனால் இந்த சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் நமக்கு த நிலநடுக்கோட்டுக்கு வரும் பொழுது, அதை தாண்டி நமக்கு வரும் பொழுது நிகழ்வுகள் கோடை மழையை கூடுதல் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஜனவரி பிப்ரவரி காலத்துல மட்டும்தான் மழை பொழிவிற்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்கும் நிகழ்விற்கு. ஆனால் மார்ச் மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல் மே கோடை மழை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சராசரிக்கு கூடுதல் கோடை மழையையும் சராசரி வெயில் இந்த வருஷம் பெருசா அனல் காற்று நான் வரு வருடம் அதாவது மாதம் முழுவதுமே அனல் காற்றை கொடுக்கக்கூடிய வானிலை இந்த வருஷம் இல்லை.
ம்.
ரெண்டு மூன்று சிஸ்டங்கள் இருக்கிறது இந்த ஆண்டு கோடையில தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்குமே தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கு எல்லோருக்குமே கோடை மழை இந்த இடையூறு கொடுத்து கொள்ளக்கூடிய குளிர் விலகியதும் மார்ச்சுக்கு பிறகு ஏப்ரல் மே, மார்ச்ல இருந்து கூட மார்ச் பின்பகுதியிலிருந்து கூட ஏப்ரல் மே நல்ல ஒரு கோடை மழையை இந்த ஆண்டு எல்லா மாவட்டங்களுக்குமே கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இதுல விவசாயிகள் என்னன்னா கோடை மழையை சேமிக்கணும்.
ஓகே.
நம்ம வந்து இப்ப பழங்காலம் போல சீராக மழை பொழியாது. விதைக்கிற நேரத்துல மழை, பிறகு வளரும் நேரத்துல ஒரு மழை, இப்படி எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. விவசாயிகள் எல்லாரும் இந்த பண்ணை குட்டை போன்ற மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்துக் கொண்டு மழை பொழியும் பொழுது அதுவும் குறைந்த நேரத்துல அதிக மழை பொழிதான் இனிமே எதிர்காலத்துல பொழியும். கோடை மழையும் அப்படிதான் பொழிய போகுது. ஒரு ரெண்டு மூணு நாள் நல்ல கனமா பெய்யும்.
ம்.
ஒரு நாலு நாள் ஒவ்வொரு சிஸ்டத்துக்கும் ஒரு நாலு நாள் நல்ல கனத்த மழையா வலுத்த மழையா பொழியும். அப்போ வந்து வேஸ்டா அது வெளியே அனுப்புறது தண்ணீரை நம்ம சேமித்து வைத்தோம்னா அப்போ சீராக நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அமைப்புல தான் நம்ம எல்லா அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொண்டா நன்றாக இருக்கும்.
ம்.
கோடை மழை நல்லா இருக்கு. குளிர்கால மழை ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சராசரி இருக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதல் குளிர்கால மழை பொழிவு இருக்கும்.
ஓகே. ஸோ அப்போ இந்த குளிர்காலத்திலையும் கோடை காலத்திலையும் விவசாயிகள் வந்து அந்தந்த காலத்திற்குரிய பயிர்களை வந்து நடவு செய்யும் பொழுது இந்த மழையையும் கன்சிடர் பண்ணிக்கணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக. அதாவது மழை இருக்கிறது அறுவடை விவசாயிகளுக்கு இடையூறு கொடுக்கும் கண்டிப்பா.
ம்.
அதாவது அறுவடை செய்யலாமா, இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல அறுவடை செய்து வைக்கோல் போன்றவற்றையெல்லாம் பத்திரப்படுத்தணும்.
ம்.
அப்போ விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இடைவெளி கொடுக்குமா அப்படின்னு அவங்க பார்க்கும் பொழுது குழப்பமான வானிலையும் தூறல் சாரலையும் கொடுத்துட்டே இருக்கும்.
ம்.
அப்போ சரியான இடைவெளி நாள் அறி அறிந்து அறுவடை செய்தால் தானியங்களை வைக்கோல் தீவனம் போன்றவற்றை மீட்டெடுக்கலாம். எல்லா அறுவடையுமே சரி. அப்போ வானிலையை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இந்த குளிர்காலத்திலையும் கோடை காலத்திலையும் இருக்கும்.
ஓகே, இதுல நான் நிறைவா ஒரே ஒரு விஷயம் சார். இப்போ இத்தகைய குளிர்கால மழை மற்றும் கோடைக்கால மழை வரைக்கும் பேசியிருக்கோம். இந்த காலகட்டங்கள்ல காற்றினுடைய வேகம் எப்படி இருக்கும்?
அதாவது காற்றை பொறுத்த வரைக்கும் தரையில அச்சுறுத்தும் காற்று, பாதிக்கும் காற்று எதுவுமே இருக்காது.
ம்.
காற்று அதாவது கர கரையை ஒட்டிய கடற்பகுதியில மட்டும் ஒவ்வொரு நிகழ்வும் இலங்கை அருகே வந்து ஒவ்வொரு நிகழ்வும் இலங்கையிட்ட வரும். கண்டிப்பா இலங்கையோட கிழக்கு தென்கிழக்கு பகுதிக்கு வந்துதான் குமரிக்கடல் பகுதி வழியாக மாலத்தீவு பகுதிக்கு போகும். அப்படி நெருங்கி வரும் பொழுது மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதிகளில் இப்ப இன்றைக்கு கூட முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல காற்று இருக்கு மன்னார் வளைகுடாவில் குமரிக்கடல் பகுதியில.
ம்.
இப்ப அடுத்த நிகழ்வு நாம வந்து பத்தாம் தேதி மழை எதிர்பார்க்கிறோம். அந்த மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வு வந்து இலங்கைக்கு தெற்கு புறமா வரக்கூடிய பொங்கல் நாளில் வரும் பொழுது, அதாவது பதினெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகள்ல அது பொங்கல் நாளில இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வரும் பொழுது ஒரு அறுபத்தைந்து எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்துல கடல்ல இருக்கும் காற்று, கடலில் இருக்கும், கரைக்கு எந்த அச்சுறுத்தலும் இருக்காது.
ம்.
கடலில் இருக்கும் பொழுது தரையில் கொஞ்சம் காற்றை ஏற்றும், அது குளிரை கொடுக்கும். இலங்கை மரங்கள்லாம் அசையும். சென்னையில கூட பாத்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் தினத்துல லேசாக கிழக்கு காற்று பகல்ல கூட இதமான வெப்பநிலையை கொடுக்கும், குளிர் கொடுக்கும்.
ம். ம்.
மதியம் கூட வெயில் சுடாது, ஒரு இதமான வெப்பநிலை, ஜில்லுன்ற ஒரு காற்று. ஆஹ் அதே போல டெல்டா மாவட்டங்கள்ல இன்னும் கொஞ்சம் கூடுதல் காற்றே இருக்கும். அதாவது காற்றுனா மரங்களை லேசா அசைச்சு குளிர்ந்த சீதோஷ நிலையை மதியத்துல ஏற்படுத்தும், மேகமூட்டமான வானிலை எல்லாம் கொடுக்கும். பகல்ல கூட குளிரை கொடுக்கும். பொங்கல்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கொடுக்கும். அதுவும் இருக்குது பொங்கல் நாள்ல, பொங்கலுக்கு மாட்டு பொங்கல் நாள்ல. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு இதமான வெப்பநிலையை கொடுப்பதற்கான காற்றாக இருக்கும் தவிர காற்று அச்சுறுத்தல் தரையில் ஏதும் இல்லை.
ஓகே.
கடல்ல மீனவர்களுக்கு, கடல் தொழில் செய்பவர்களுக்கு மட்டுமே அச்சுறுத்தும் காற்று இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பா மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில அச்சுறுத்தும் காற்று ஒரு மாதத்துக்கு இருக்கு, ஒரு மாதத்துக்கு இருக்கு. சில நாட்கள் ரொம்ப ஷார்ப்பா அரிஞ்சுதான் தூத்துக்குடி மாலத்தீவு சரக்கு போக்குவரத்து கூட பாதிக்கும் அளவிற்கு கூட இந்த தோணி வெசல் இருக்குல்ல, சின்ன சின்ன சரக்கு போக்குவரத்து நடத்துவாங்க தூத்துக்குடி டு மாலத்தீவுக்கெல்லாம், அதுக்கு கூட ஒரு அச்சுறுத்தல் காற்று கூட இப்ப வீசிக்கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இப்படி நம்ம காற்று என்பது குமரி கடலையும் மன்னார் வளைகுடாவிலையும் இருந்து கொண்டே இருக்கும்.
ஓகே ஓகேங்க சார். ஸோ இப்போ இந்த வரப்போகிற பொங்கலை சுற்றி, தற்போதைய குளிர்காலத்தை சுற்றி மற்றும் கோடை காலத்தை கோடை காலத்திலும் எந்த அளவுக்கு மழை இருக்கும் அப்படின்னு ஒரு கொஞ் ஒரு ஓரளவு இரண்டு மூன்று மாதங்கள் வரைக்கும் நம்ம இப்போ பேசியிருக்கோம் மேலோட்டமாக. இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும்பொழுது தொடர்ந்து உள்ளார்ந்தும் பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு வானிலை குறித்த தகவல்களை பகிர்ந்துகிட்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி ஐயா.